எனக்கு அதிர்ச்சியை கொடுத்து ஆரம்பிச்சு வச்சது பிடி செல்வகுமார் சார். என்ன சொன்னீங்கன்றதை நான் சொல்ல மாட்டேன், நான் என் வாயில டெஃபினட்டா சொல்லவே மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் வேணாம் சார். ட்விட்டர்ல ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, ஏன்பா தம்பி எக்ஸசைஸ் பண்ற, நல்ல பாட்டு தானே போடுறாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கீரன் கோபால் அண்ணன் அவர் ஒரு நாள் அவருடைய இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாது நான் வந்து சூப்பரன் தாஸ் அவங்களுடைய பையன் சொல்லி, பிரதர் வந்துருங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது ஃபோட்டோ பார்த்து கேட்டாங்க, நீங்க வந்து தாசண்ணன் பையனா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. ஆமா அப்படின்னு சொல்லி, தம்பி எவ்வளவு பெரிய ஒரு மனிதரோட பையன் நீங்க. நான் வந்ததுக்கு 2-3 காரணங்கள் இருக்கு. அதுல முதல் காரணம் நிச்சயமா தம்பிராமையா அண்ணன் தான். ஆக்சுவலா அவர் சித்தப்பான்னு கூப்பிடுவேன் நான், ஏன்னா நான் அண்ணன் கூப்பிட முடியாது அவர் வயசுக்கு. சித்தப்பா சித்தி அப்படிதான் கூப்பிட்டுட்டு இருந்தேன் அவங்கள மலேசியால பார்க்கும்போது. 2-3 படம் கேடிபில்லா கில்லாடுறங்கா, எதிர்நீச்சல், காக்கி சட்டை இதெல்லாம் நடிக்கிறது வந்து மிஸ் ஆயிடுச்சு. பட் அது வேலைக்காரன்ல நடந்துருச்சு. ஆக்சுவலா அவரோட நடிக்கிற வாய்ப்பு. ஒரு விடாமுயற்சி அப்படின்றதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் வந்து தம்பிராமையா அண்ணன் தான் டெஃபினட்டா. ஏன்னா ஒரு மனிதன் வந்து 30 வயசு வரைக்கும், அது வரைக்கும் நம்ம வந்து வாழ்க்கையில எப்படியாவது போராடி ஜெயிக்கணும், இல்லை 40 வரைக்கும் போராடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறது வந்து இயற்கை தான். அந்த வயசுக்கு மேலேயும் தன்னால சாதிக்க முடியும் நம்பி, தன்னை மட்டுமே நம்பி உழைக்கிறதுன்றது பெரிய விஷயம். இந்த வயசுல தேசிய விருது வரைக்கும் பெரிய சாதனை படைச்சிருக்குன்றது ரொம்ப பெரிய விஷயம். பட் வயசை என்னைக்குமே காமிச்சிட்டது கிடையாது, அந்த அளவுக்கு எனர்ஜி. நாங்க வேலைக்காரன் படத்துல வந்து அவ்வளோ ஆர்டிஸ்ட் நடிக்கிறோம். ஆக்சுவலா தம்பிராமையா அண்ணன், இப்போ நான் இருக்கேன், நான் ஃபஹத் ஃபாசில், தம்பிராமையா அண்ணன், முனிஷ்காந்த், காளி வெங்கட், ஒய்ஜி மகேந்திரன் சார், அப்புறம் அருள்தாஸ்ண்ணா, வினோதினி, இப்படி இவ்வளோ பேர் நடிக்கிறோம். எங்களுக்கு மலேசியால வந்து நாங்கள் ஒரு ஃபேக்டரியில ஷூட் பண்ணதுனால எங்களுக்கு நாங்கள் கேரவேன் எதுவும் எடுத்துக்கல, எல்லாரும் ஒரு ரூம்ல தான் நாங்கள் எல்லாருமே இருப்போம். அப்போ அத்தனை பேரும் தம்பிராமையா அண்ணன் பேச்சை தான் கேட்டுட்டே இருப்போம் நாங்கள். அவர் அவ்வளோ எங்களை வந்து என்டர்டெயின் பண்ணிட்டே இருந்தார் அவரு. நான் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் யோசிப்பேன், அதுக்கப்புறம் தான் அந்த டயர்டா இருக்க ஃபீல் யோசிக்கும். அப்பதான் நான் யோசிப்பேன், எப்படி ஒரு மனுஷனுக்குள்ள இவ்வளோ எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லி. யோசிச்சப்பறம் தான் தெரிஞ்சது, அவர் சொன்ன மாதிரி அவர் வாழ்க்கையும் அவர் கிடைச்சிருக்க இந்த சந்தர்ப்பத்தையும் மற்றவங்களையும் அவர் அவ்வளோ நேசிக்கிறார். அவர் அவ்வளோ நேசிக்கிறதுனால தான் நாம் எல்லாருமே அவரை அவ்வளோ நேசிக்கிறோம்னு நினைக்கிறேன். அவருடைய அன்புக்காக தான் நான் இங்க வந்தது, அதுதான் முதல் முதல் காரணம். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே உங்களுடைய அன்புக்கும், தேங்க்ஸ்ண்ணே. அண்ட் அதுக்கப்புறம் பிரதர் உமாபதி, தம்பி அப்படின்னு சொல்லலாம் தைரியமா, நான் ஒரு அண்ணன் உரிமையா கூப்பிட்டுட்டாரு. ஸ்கிரீன்ல பார்த்ததுதான், அவ்வளோ சூப்பரான டான்ஸ். தம்பிராமையா சொல்லிட்டே இருந்தார், தம்பி நல்ல சுய ஒழுக்கம் கொண்ட ஒரு பையன் என் பையன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு. அது ஃபர்ஸ்ட் முக்கியம்னு நினைக்கிறேன் இங்க இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கும்பொழுது நம்ம வெற்றிக்கு. தாண்டி டான்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. நான் மண்ணங்குத்தி பறவையில வந்து இமான் அண்ணன் போட்ட டியூனுக்கு வந்து ஆட முடியலையே நிறைய வருத்தப்பட்டிருக்கேன் நான். அந்த படம் வந்தப்ப ட்விட்டர்ல ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, ஏன்பா தம்பி எக்ஸசைஸ் பண்ற, நல்ல பாட்டு தானே போடுறாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ இமான் அண்ணா அனிருத்லாம் பயங்கரமான பாட்டா தராங்களே, நம்ம ஒரு முயற்சி பண்ணிடணுமே அப்படின்னு சொல்லி தான் சரி ஒவ்வொரு படமா ட்ரை பண்ண ஆரம்பிச்சேன். அப்படியே ஒவ்வொரு படமா கொஞ்சம் கொஞ்சமா பெட்டர் ஆயிட்டே வருது. பட் இவர் அப்படி இல்லை, ஒரு ஃபர்ஸ்ட் படத்துலேயே வந்து அவர் ஹைட்டுக்கு வந்து சில மூவ்ஸ்லாம் பண்ணும்போது ஹிருத்திக் ரோஷனோட மூவ்ஸ் மாதிரி இருக்குது. நான் சும்மா மேடைக்காக சொல்ல, உண்மையாவே சொல்றேன் பிரதர், வாழ்த்துக்கள் அதுக்கு. நீங்க இன்னும் நிறைய படங்கள் பண்ணும்போது டான்ஸ்ல இவர் அப்படின்றது வந்துரும். அண்ட் நீங்க சொன்ன ஆடியன்ஸ் கனெக்ட் அதெல்லாம் தெரியல. அது வந்து நீங்க என்ன சொன்னீங்க இல்லையா, ஏதோ ஒண்ணு பண்ணி ஏமாத்தின ஸ்டெப்பு கரெக்டா வரலன்னா வேற ஏதாவது பண்ணி மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான். உங்களுக்கு ஸ்டெப்பு கரெக்டா வருது, அதை நீங்க பண்ணிடுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ். இந்த மேடை கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு ஆசையா இருக்கும். அது நிறைய பேருக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுல அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க அதை ஆரம்பிச்சிட்டீங்க அண்ட் நீங்க கடுமையா உழைக்கிறீங்க. உங்களுடைய பாடி பார்த்தாலே தெரியுது. ஜிம்முக்கெல்லாம் போய் நிறைய ஒர்க் அவுட் பண்றீங்க. நான் எப்பயாவது போறது தான் ஜிம்முக்கு, பாதி நாள் டிராஃபிக்னு போய் சொல்லிடுவேன், அது வேற விஷயம். அது நீங்க இவ்வளவு உழைக்கிறீங்கன்னு போது அதுக்கான பலன் நிச்சயமா இருக்கும். ஸோ அதாகப்பட்டது மகாஜனங்களே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஓப்பனிங் கொடுக்கட்டும். இன்னும் நிறைய வெற்றிகள் நீங்க பார்க்கணும். உங்க உழைப்புக்காகவும் தம்பிராமையான மனசுக்காகவும் அண்ட் தம்பிராமையான சந்தோஷமா வச்சுக்க வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதை தாண்டி அவரை சந்தோஷமா வச்சுக்கிறது வந்து உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பொறுப்புன்னு நினைக்கிறேன். இதை வந்து உரிமையா சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இப்ப ஆசையா இருக்கு எங்க அப்பா வந்து பாத்துக்கணும், சந்தோஷமா வச்சுக்கணும்னு. எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு, அதை நீங்க பண்ணிடுங்க அப்படிங்கறத என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட், ஒரு அண்ணனா ஒரு ரெக்வஸ்ட்ன்றதான். அண்ட் எங்க அப்பா வந்து 2003 வந்து இறந்தாங்க. அப்ப எனக்கு 17 வயசு. ஒரு 14 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சினிமா மேடையில எங்க அப்பாவை பத்தி பெருமையா பேசுறத வந்து நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து ரொம்ப ரொம்ப நன்றி தம்பிராமையா அண்ணா. அவரு சந்தோஷப்படுவார் மேல இருந்து பார்க்கும்பொழுது. அப்பா இறந்து ஒரு 13-14 வருஷத்துக்கு அப்புறம் இது வரைக்கும் 2 பேர் வந்து அவரை பத்தி என்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. பொதுவா இறந்த பிறகு அதிகமா பேசப்பட்டதில்லை. ஒரு நல்ல மனுஷனா வாழ்ந்தானா தான் இறந்த பிறகு அவனை பத்தி பேசப்படுன்னு சொல்லுவாங்க. முதல் முறையா அப்படி பேசினது நக்கீரன் கோபால் அண்ணன். அவர் ஒரு நாள் அவருடைய இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியாது நான் வந்து சூப்பரன் தாஸ் அவங்களுடைய பையன் சொல்லி, பிரதர் வந்துருங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது இந்த போட்டோ பார்த்து கேட்டாங்க, நீங்க வந்து தாசண்ணன் பையனா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. ஆமா அப்படின்னு சொல்லி, தம்பி எவ்வளவு பெரிய ஒரு மனிதரோட பையன் நீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவ்வளவு பெரிய விஷயம். எங்க அப்பா அவ்வளவு சின்சியரான ஆபீசர். பட் இதை நானே சொல்ல முடியாது, எங்க அப்பா சூப்பர், எங்க அப்பா சூப்பர்னு. எங்க அப்பா சூப்பர்னு கேட்கணும்னு நான் நிறைய ஆசைப்பட்டிருக்கேன். இமானே சொல்லவே வேணாம். டெஃபினட்டா என்னுடைய குரோத்துக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் வந்து இமானுடைய பாடல்கள். இமான் அண்ணனும் இமானுடைய பாடல்களும். வெறுமனே பாட்டு போட்டு கொடுத்தோம் அப்படின்றது இல்லாம கரெக்டா ஒரு நல்லதா கொடுக்கணும், அது பண்ணணும் அப்படின்றது. அண்ட் அவரும் யுகபாரதி சாரும் ஒரு அமேசிங்கான காம்பினேஷன். அவங்க ஒரு எக்ஸ்ட்ராடினரி காம்பினேஷன். அவ்வளவு சிம்பிளான ஸ்வீட்டான பாடல்கள் கொடுப்பாங்க. அது எல்லாரும் எப்ப வேணா யார் வேணா பாடலாம், குழந்தைங்க உட்பட. இப்ப அடுத்து பொன்ராம் சாரோட படம் ஷூட் ஆரம்பிக்க போறோம். இமானோட சக்சஸ்க்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா டிலே பண்ணாம பாட்டை கொடுக்கறது அப்படின்றது. அவருக்காக எனக்கு தெரிஞ்சு எந்த ஷூட்டிங்கும் இது வரைக்கும் வெயிட் பண்ணிருக்காது. ஐயோ இன்னும் இமான் அண்ணன் பாட்டு வரல, நாங்க இன்னும் ஷூட் பண்ணல அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிருக்காது. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்ப இந்த மாசம் 16 தான் நாங்க ஷூட்டிங் போறோம். 3 பாட்டு ரெடி அடுத்த படத்துக்கு. இன்னும் 2 பாட்டு தான் பேலன்ஸ் இருக்கு. அது ஆல்ரெடி கொடுத்துட்டாரு அவரு. அவ்வளவு சின்சியராகவும் அழகாகவும் ஏதோ ஒண்ணு போட்டு கொடுத்தோம் இல்லாம நல்ல பாடலா கொடுக்கணுன்ற அந்த சிரத்தை தான் நினைக்கிறேன். அவர் சொன்ன மாதிரி என்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து அது பெரிய விசிட்டிங் கார்டாகவும் அட்ரஸ் ஆகவும் ஒரு பெரிய ஒரு ஹெட்டிங்காகவும் மாறி இருக்கு. ஸோ இமானனுக்கு வாழ்த்துக்கள் அண்ட் நன்றிகள்னா இது எந்த மேடையா இருந்தாலும் நான் சொல்லிதான் ஆகணும் அது. அண்ட் மேடையில பேசின வாழ்த்தி பேசின எல்லாருக்குமே பெரிய நன்றி. அண்ட் முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்லி எனக்கு அதிர்ச்சியை கொடுத்து ஆரம்பிச்சு வச்சது பிடி செல்வகுமார் சார். என்ன சொன்னீங்கன்றதை நான் சொல்ல மாட்டேன், நான் என் வாயில டெஃபினட்டா சொல்லவே மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் வேணாம் சார். அண்ட் பேரரசு சார் சொன்னாரு, நான் வந்து சினிமால இருக்க ஆட்களை புரிஞ்சுக்கிட்டேன். அதெல்லாம் கிடையாது, வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டேன். நாம யாருன்னு தெரியும், நம்ம எங்க இருந்து வந்திருக்கோன்றது தெரியும். அதெல்லாம் புரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காதுக்கு எடுத்துக்க மாட்டோம் நம்ம. ஸோ நம்ம என்ன செய்யறோமோ, நம்ம வேலை செய்யறோமோ, அது எல்லாருக்கும் ரீச் ஆனா பெருசா தெரிஞ்சதுன்னா போதுமானது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணாம் சார், ப்ளீஸ். ஆல்ரெடி எதுலயோ ஒரு ஹெட்லைன்ஸே வந்துச்சு சார், நீங்க ஒரு டைட்டில் கொடுத்துருக்கீங்கன்னு. இப்பதான் ஃபோன் எடுத்து பாக்குறேன், எதுலயோ அமைச்சிருக்காங்க. அதெல்லாம் வேணாம் சார், நான் ஒரு ரூட் எடுத்து அப்படியே நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன். நான் எனக்கு அவ்வளோ போதும். என் படம் எல்லாருக்கும் பிடிச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். அதுல ஏதாவது விமர்சனங்கள் சொன்னாங்கன்னா திருத்திக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ண பார்ப்போம். டெஃபினட்டா ஒரு டஃப்பான இண்டஸ்ட்ரி தான் சினிமா இண்டஸ்ட்ரி. வெளியில எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, சினிமா வந்து பயங்கரமான இண்டஸ்ட்ரி, ஜாக்கிரதையா இருப்பா ஜாக்கிரதையா இருப்பான்னு. ஆரம்பத்துல முதல் 2 வருஷத்துல தெரியல, என்ன எல்லாரும் ஜாலியா தானே இருக்காங்க, இப்ப என்ன அப்படின்றது. லாஸ்ட் 2 இயர்ஸா தெரிஞ்சிருச்சு இது எவ்வளவு டஃப் அப்படின்னு சொல்லி. பட் அதை தப்பு சொல்ல முடியாது, காம்படிட்டிவ் இண்டஸ்ட்ரினா அப்படிதான் இருக்கும். அதுல ஏறி வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே இருக்குது. இல்லைன்னா இவ்வளவு பெரிய இடம் வந்து நம்ம நோக்கி பயணிக்கும் பொழுது அதெல்லாம் யோசிச்சோன்னா நம்ம போக முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஷர் வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கும் வரும் உமாபதி பிரதர். அது வரணும், அது வந்தாதான் சக்சஸ் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அது நிச்சயமா உங்களுக்கு வரும். அதையும் நீங்க கடந்து வருவீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அப்பா மட்டும் இல்லாம குருவாவே ஒருத்தர் வீட்டுல இருக்காரு. அவர் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி தருவார், நிறைய வழிகளை பார்த்தவர், நிறைய வேதனைகளை பார்த்தவர். அவரால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி தர முடியும். அதை நீங்க ஜஸ்ட் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்களுடைய லைஃப் அழகா இருக்கும். அண்ட் எடிட்டர், கேமராமேன் சார் எல்லாருக்குமே என்னுடைய விஷுவல்ஸ். PK Varma sir, உங்களுடைய விஷுவல்ஸ் சூப்பரா இருந்தது. அண்ட் எஸ்வி சேகர் சார், அவருக்கு நான் ஸ்பெஷல் thanks சொல்லிடுறேன். என்னை முதன் முதல்ல இந்த மீடியாவில் அங்கீகாரம் செஞ்சது வந்து எஸ்வி சேகர் சார் தான். நான் கலக்கப்போவது யார் பண்ணும்போது ஜட்ஜா இருந்தாங்க. அவங்க தான் என்னை வந்து டைட்டில் அனௌன்ஸ் பண்ணி நீ வந்து வின்னர் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி வச்சது அவங்க தான். இல்லை, அவங்களுக்கு என்னுடைய நன்றி ஆக்சுவலாக இந்த மேடையில் சொல்லிக்கிறேன் நான். அண்ட் மேடையில் என்னை பற்றி பெருமையாக பேசின எல்லாருக்கும் பெரிய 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 நன்றி. அண்ட் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்கும் நன்றி. இந்த அதாகப்பட்டது மகாஜனங்களுக்கு நீங்கள் எல்லாரும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இந்த டீம் ஒரு யங் டீம், அது கண்டிப்பாக ஜெயிக்கணும். எதுவும் தப்பா பேசல என்ன? இல்ல, ரவிக்குமார் சாரை ஞாபகப்படுத்துறா, அது எப்படி பேசாம போகும். ரவிக்குமார் சார் பாசிட்டிவான ஒரு மனிதன். நான் அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்கள நான் ஏற்கனவே ஃபங்க்ஷன்ல சொன்ன மாதிரி சிஸ்டர்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ ஆசையா அண்ணான்னு சொல்லுவாங்க. எப்பவுமே விசாரிச்சுவாங்க, என்ன படம் பண்ணிருக்கீங்க, எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அதை கரெக்டாக பண்ணுங்க, இது வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஒரு குட்டி குட்டி அலாம் தான், அது கரெக்டாக இருக்கணும் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி. அண்ட் நிச்சயமா நான் சார்ட்ட கேட்பேன், முத்துலாம் எத்தனை நாள் சார் பண்ணீங்கன்னா 40 நாள்ல பண்ணேன், 45 நாள்ல தான் பண்ணேன் சார். அவ்வளோ பெரிய படத்தை எப்படி சார் 45 நாள்ல பண்ணீங்கன்னா, அவ்வளோ பண்ணா போதும், கரெக்டாக பண்ணா அவ்வளோ பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அனுபவம்லாம் கேட்கறதுக்கே சந்தோஷமா இருந்தது. எனக்கு இப்போ ஆசையா இருக்கு 45 நாள்ல எல்லாம் ஒரு படம் முடிக்கணும்னு. மினிமம் 100 நாள் ஆயிடுது அது. ஏன்னா இப்போ படங்கள் வந்து 25 நாள் ஓடுனா சில்வர் ஜூப்ளின்றதுனால நாங்கள் ஷூட்டிங்கை 100 நாள் ஆக்கிட்டோம். ஷூட்டிங் 100 டேஸ் அப்படின்னு நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிறோம்.
பட் உங்ககிட்ட பெரிய லேர்னிங் அது இருக்கு சார். டெஃபினட்டா இனி வர காலகட்டங்களில் எல்லாருமே பட்ஜெட் கண்ட்ரோல் பண்ணணும்னா அதுக்கு தனியாக உங்ககிட்ட கிளாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறேன் சார். நீங்க அந்த கிளாஸையும் எடுக்கணும் சார், நிறைய பேருக்கு அது டெஃபினட்டா தேவைப்படுது சார். இன்னைக்கு இருக்கிற காலகட்டம்ல பட்ஜெட் எல்லாருக்குமே அதை கண்ட்ரோல்ல எடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாருமே ஆசைப்படுறது தான். பட் பெருசா பண்ணணுன்ற ஐடியா வரும்பொழுது அதை பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் கே ரவிக்குமார் சாரா இருக்கட்டும், பிரபு சாலமன் சாரா இருக்கட்டும், எனக்கு ஒவ்வொரு முறையும் அவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து நான் மைனா ஆடியோ லான்ச் வந்து கடைசியில ஒரு ரோல நின்று நான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து சேனல்ல இருந்து பாஸ் கொடுத்தாங்க, ஒரு ரெண்டு பேருக்கு நீ போயிட்டு வா வா அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு அவங்களோட மேடையில இருக்கேன்ற சந்தோஷம் எனக்கு. இப்படி நிறைய சந்தோஷங்கள் இருக்கு. யாரெல்லாம் நான் ஸ்கிரீன்ல பார்த்து சந்தோஷப்பட்டனோ அவங்களெல்லாம் ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றதோ இல்லை மேடையை ஷேர் பண்றதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அந்த ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமான நாளாக தான் கடந்துகிட்டே இருக்கேன்.